சாட்டை துரைமுருகன் இந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்க்க மாட்டாரு. இதை நான் சொல்லல, இந்த கட்சியிலிருந்து வெளியில வந்த பல முக்கியஸ்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கட்சி அழிவின் பாதைக்கு போனதுக்கு காரணமே சாட்டை துரைமுருகன் தான். பேரை சொல்ல மாட்டாராம், டிவிக்குன்னு சொல்ல மாட்டாராம். பக்கா மாஸ் கட்சி, பக்கா மாஸ் கட்சின்னு விஜய் சொன்னதே திரும்ப திரும்ப ட்ரோல் பண்ற மாதிரி பேசுறாரு. என்ன காரணம்னா விஜய் அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டாராம். ஒரு தலைவன் இப்படி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப சாட்டை துரைமுருகனுக்கும் சரி, சீமானுக்கும் சரி, சீமானின் தம்பிகளுக்கும் சரி ஒரு கேள்வி. நான் சொல்ற மாதிரி அப்படியே இப்ப யூடியூப்ல டைப் பண்ணுங்க, சீமான் போன் கால் ஆடியோ அப்படின்னு நீங்க போடுங்க. நீங்க போடுங்க, போட்டு பாருங்க. அண்ணன் எவ்வளவு பொன்மொழிகள் பேசியிருக்காரு, எவ்வளவு செந்தமிழ் பேசியிருக்கிறாரு, யார் யார் எந்தெந்த வார்த்தைகளை பேசியிருக்கிறாரு, யார் தாய் குறித்து இழிவா பேசியிருக்கிறாரு, எல்லாமே தெரியும். இன்று வரை அது அப்படியே யூடியூப்ல இருக்கு. எவ்வளவு அசிங்கமான ஆபாசமான வார்த்தைகள் பயன்படுத்துறாரு. சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர், அந்த பத்திரிகையாளர் எந்த ஊடகத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் கேள்வி கேட்கட்டும், ஆனா நீங்க எப்படி அணுகணும்? அவன் பத்திரிகையாளர் தானே, நீங்க தலைவர்ல, அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எந்திரிச்சு போடா, அடிச்சு மண்டை கண்டே உடச்சிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கு இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த வார்த்தையை சொல்றது, சொல்லிட்டு காஹான்னு சிரிக்கிறது, கூட அதுக்கு நாலு ஜால்ராவும் சேர்ந்து சிரிக்கிறது, இது ஒரு தலைவனுக்கு அழகா? தமிழ் தேசியம் என்றால் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொண்டாந்து நிறுத்திட்டு அந்த நம்பிக்கையில ஒரு லோடு மண்ணள்ளி கொட்டிட்டு இருக்கீங்க. ஆனா ஒன்னா சொல்றீங்கல்ல, ஒன்றரை லட்சம் ஆன்மா என்னை இயக்குதுன்னு, அந்த ஒன்றரை லட்சம் ஆன்மா உங்களுக்கு மானங்கேட கேட்கும். இன்னைக்கு திராவிட எதிர்ப்புல இருந்து விஜயோட எதிர்ப்புல போய் நின்றுட்டு இருக்கீங்க. ஒரு நிகழ்ச்சிங்க, அது ஒரு நிகழ்ச்சி, கருத்தை பதிவு பண்ணக்கூடிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில போய் வம்பிழுத்து உரண்டை இழுத்துட்டு அடுத்த ரவுண்டுக்காக காத்துட்டு இருந்தார் லயோலாமணி. அவர் எந்திரிச்சு வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வெளுத்து வாங்கிட்டாரு. சாட்டை துரைமுருகன் சொல்றாரு கூத்தாடி அப்படின்னு சினிமாக்காரன் எங்க அண்ணனை சொல்றாரு. ஆனா இப்ப சமீபத்துல நான் ஒரு போஸ்டர் பார்த்தேன், சீமானும் சாட்டை துரைமுருகனும் ஒரு போஸ்டர்ல நின்னுட்டு இருந்தாங்க. அப்ப இவரும் நடிகர் தானே, இவரும் கூத்தாடி தானே, சீமான் எங்க இருந்து வந்தாரு, சினிமாக்குள்ள இருந்து தானே வந்தாரு அப்படின்னு கேள்வி கேட்டாரு.